Puducherry சிறுமி ஒருவருக்கு ஆபாச வீடியோ அனுப்பிய தொந்தரவு செய்த பிரபல யூடியூபர் மகனை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் பிரபல யூடியூபர் ரவுடி பேபி சூர்யா மற்றும் சிக்கா சுமி உள்ளிட்டோரை போலீசார் விசாரணை செய்ய உள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த +1 பயிலும் சிறுமி சமூக வலைதளமான இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தி வருகிறார். இவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிமுகமில்லாத புதிய நபரிடமிருந்து மெசேஜ் ஒன்று வந்துள்ளது. அதற்கு பிறகு சிறுமியும் மர்ம நபரும் மாறி மாறி தகவல்களை பரிமாறிக்கொண்டிருந்தனர். மெசேஜ் மற்றும் வீடியோக்கள் அனுப்புவதன் மூலம் நண்பர்களாகவும் பழகி வந்துள்ளனர். இதில் அவர்கள் பழகிய 15 நாட்களில் மர்ம நபர் சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பின்பு பல்வேறு ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவருடைய அந்தரங்க வீடியோக்களை அனுப்பி சிறுமியையும் நிர்வாணமாக வீடியோவில் தோன்ற மிரட்டியுள்ளார். இதனை அறிந்த சிறுமியின் தாய் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணையில் சிறுமியை மிரட்டியது மதுரையை சேர்ந்த பிரபல யூடியூபர் பிரபலமான சிக்கா சுமியின் மகனான மதுரை சங்கையா வீதியை சேர்ந்த அஷ்ரப் அலி என்றும் யூடியூபர் ரவுடி பேபி திருச்சி சூர்யா இவரது சித்தி என்பதும் தெரியவந்துள்ளது. தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் அஷ்ரப் அலி மீது போக்சோ, மிரட்டல் மற்றும் தகவல் தொடர்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இன்ஸ்டாகிராம் வீடியோ அனுப்பிய மொபைல் நம்பரை கண்டுபிடித்த போலீசார் மதுரையில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்தது. அவர் பல பெண்களுக்கு இதுபோன்று ஆபாச வீடியோக்களை அனுப்பி தொந்தரவு செய்தது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட அஷ்ரப் அலியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அளித்துள்ளனர்.